அனைவருக்கும் வணக்கம். மத்தியான சாப்பாட்டுக்கு நம்ம என்ன செஞ்சு காமிக்கிறோம்னா, எல்லாரும் வந்து இந்த பரங்கிக்காய் சக்கரை பூச்சணி ரெண்டும் சொல்லுவாங்க. இது என்ன இப்பெல்லாம் வந்து யாருமே வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அது எதோ பண்டிகை தான் சாப்பிடுவாங்க. தை மாதம் தான் அந்த பொங்கலுக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அது நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அதுக்கு என்னென்ன சேர்த்துறோம்னு சொல்லி அதை நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். நீங்களும் வந்து இதை இந்த முறையை பார்த்து நீங்கள் வந்து ஐயா வந்து செஞ்சு காமிச்சாரு, இது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே செஞ்சு சாப்பிடலான்னு நீங்கள் நினைப்பீங்க. பரங்கிக்காய் சக்கரை பூச்சணிமாங்க. பாரு, நாங்கள் சின்னதாக சின்ன சின்னதாக நல்லா கண்டம் கண்டமாக கண்டம் கண்டமாக நம்ம மீன் கண்டமாக மீன் துண்டு மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கிறோம். இது நல்லா பாருது, காய் நல்லா ரொம்ப பழுத்தாலும் ரொம்ப இனிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி செங்காயாக போட்டிங்கன்னு வச்சுக்க, சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம மணலுக்கு இல்லை அப்படியே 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 மெதுவாக நம்ம வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப பழுத்தா இனிக்கும். இப்படி வந்து அந்த முக்கா காய் செங்காயாக போட்டிங்கன்னு வச்சுக்க, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. பரங்கிக்காய் ரெடி. சின்ன வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி பொடி பொடியாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்காங்க. ஒரே ஒரு கருவேப்பிலை. அப்புறம் அடுத்தது வந்து
ஒரு 3 பல்லு
ஒரு 3 பல்லு பூண்டு தான் தட்டி போட்டுக்காங்க. தட்டி நம்ம கல் வச்சுருப்பீங்களா, அந்த கல் வீட்டில் எல்லோரும் கல் வச்சுருப்பாங்களா, இந்த கல்லில் வந்து தட்டி போட்டுக்காங்க ஒரு 3 பூண்டு. வந்து என்ன பண்ணுறோம்னா, எப்படா வெறும் பரங்கிக்காய் திங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி நினைப்பாங்க. நாங்கள் தான் அன்றைக்கே சொன்னோம். 2-3 பேர் சொல்லுவாங்க, தடனி கொட்டை, காராமணி, தட்டைக்காய், 3 பேர் சொல்லுவாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா, பச்சைக்காய் வந்து உரித்து வேஸ்ட்டாக போயிரும்னு சொல்லி நாங்கள் இப்படி தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அது எத்தனை நாள் ஆனாலும் நிறம் மாறாதா. பண்ணுங்கன்னா அதை புது தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் அப்புறம் வந்து அதில் சேர்த்திங்கன்னு வச்சுக்க, ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்கும். இந்த கொட்டை வந்து அந்த கொட்டையும் அந்த பரங்கிக்காயும் போட்டு செய்யும்போது என்னன்னா சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்றது நல்லா இருக்கும்பா. ஒரு 50 மில்லி கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிக்கிச்சுப்பா. இந்த கடுகு போடுறோம். அடுத்தது வெங்காயம் போடுங்கப்பா. அதான் வெங்காயம் போடுங்க. அடுத்தது பச்சை மிளகாய் போடுங்க. அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்க. அது எண்ணெயிலேயே பொரியுது. அடுத்தது ஒரே ஒரு தக்காளி தான், ஒரு தக்காளி ஒன்று போடுங்க. பொடி பொடியாக நறுக்கி போட்டு அதிலே வேகட்டும். அனல் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்காங்கப்பா, சிம்மில் வச்சுக்காங்க. அப்படியே கிண்டி விடுங்க.
இந்த எண்ணெயிலே கொஞ்சம்
ம்.
ஒரு 3 பல்லு
பூண்டு.
பூண்டு, ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துங்க.
ஆ.
அடுத்தது இந்த எண்ணெயிலே கொஞ்சம் எல்லாத்துக்கும் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துவோம்ல, கொஞ்சம் போடுங்க தேவையில்ல துளுண்டு.
ம். ம். ம்.
இப்போ உப்புக்கல்லை கூட இதுலேயே கூட சேர்த்தலாம். நம்ம வெங்காயம் சேர்த்திக்கிறோம்ல, கல் உப்பு நம்ம இதில் சேர்த்தனா நல்லா கரைஞ்சிக்கும்.
ஆமா. ஆ. சரி. ம்.
கொஞ்சம் போடுங்க, அப்புறம் பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
எண்ணெயில் அந்த கல் உப்பு போடும்போது என்னதுன்னா நல்ல சுவையே கிடைக்குதுப்பா.
ம். ம்.
நான் பாரு ஏற்கனவே நான் புளிச்சக்கீரையில் புளிச்சக்கீரை கடைஞ்சிருப்பேன்.
ம்.
எண்ணெயில் போட்டு உப்புக்கல்ல போட்டு வணக்கியிருப்பேன், வரமிளகாய் போட்டு.
ம்.
அது என்ன வாங்குது பார்த்தியா?
ம். ம்.
இப்போ வந்து ஒரு 10% வெந்துக்குச்செல்லாம்.
ம். ம்.
என்ன பண்ணுங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொன்றா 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 சேர்த்துங்க.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து பரங்கிக்காய் கொட்டுங்க, பரங்கிக்காய் எண்ணெயில் கொட்டுங்க.
ம். ம்.
அடுத்தது நம்ம காராமணி, காராமணி கொட்டதா.
ம். ம். ம்.
காராமணிக்கு பாப்பா வெறும் பரங்கிக்காய் எப்படா திங்கிறது அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்து காராமணி காட்டுறோம்.
ம். ஆ.
அப்போ என்ன காராமணி அந்த பரங்கிக்காயில் கலக்கும்போது என்னதுன்னா நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும்.
ம். ம்.
எதுவுமே சைடிஷ் எதுவுமே தேவையில்லப்பா.
ம்.
நம்ம சாப்பாட்டில் வந்து இதுலேயே பிணைஞ்சு சாப்பிட்றலாம்.
ம்.
பாருங்க இப்போ எல்லாம் பசங்க, இப்போ இந்த பசங்க எங்கே பாரெல்லாம் போகிறோம். நம்மளாடெல்லாம் இந்த இப்போ பொருள்லாம் மறைஞ்சு போயிட மாட்டேங்குதுப்பா.
ம்.
நம்மளாட இந்த பழைய காலத்து பொருள்லாம் நம்ம வந்து அப்போ தாத்தா காலத்துலேருந்து அப்பா காலத்துலேருந்து நாங்கள் இன்னும் சாப்பிட்றோம்.
ம்.
நம்ம தாத்தா காலம், அப்பா காலம், நம்ம காலம் எல்லாமே வந்து இந்த பரங்கிக்காயை வந்து மறக்காத நாம் ஏதோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றோம்.
ம். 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 ம்.
இப்போ இந்த பசங்கள்லாம் கொடுத்தோம் இது எனக்கு வேண்டாம்னு தான் ஒதுக்கிட்டு போவாங்க.
ம்.
அதுக்கோசரம் தான் சரி மறையக்கூடாது, இந்த பொருளை ஏன் மறையணும், அது ஏதோ இப்படி செஞ்சு காமிச்சா ஒரு பசங்கனாச்சும் சாப்பிட்ற பசங்க இருப்பாங்கள்ல, ஓ ஏதோ ஒருத்தர் அப்படி செஞ்சு கொடுமா சாப்பிட்டு தான் பார்க்குறேன் அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ம். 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 கண்டிப்பா. ஆ.
ஆனால் பெரியவங்க யாரும் ஒதுக்க மாட்டாங்க.
ம். ம்.
பெரியவங்க யாரும் ஒதுக்க மாட்டாங்க. அப்படி எண்ணெயிலேயே வதக்கலாம்.
ம்.
அப்புறம் கொஞ்சோண்டு கொஞ்சம் மல்லித்தூள்
ம். ம்.
போட்டு கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து வச்சு மூடி போடலாம்.
ம்.
அப்படி சிம்மிலேயே வச்சோம்னு வச்சுக்க, அப்படி அழகாக அப்படியே வெந்துடும்.
ம். ம்.
எல்லாம் பழைய உணவு எங்களால் மறைஞ்சு போயிட மாட்டேந்தாங்குது.
ம்.
விவசாயமும்
ம்.
எங்களால் மறைஞ்சு போயிட மாட்டேங்குது.
ம்.
நல்லா இப்போ இது பசங்க யாரும் வந்து எல்லாம் பூரா அங்கங்கே படிக்க வச்சு எல்லாம் அங்கங்கே சாப்பிடுக்கிறாங்க. அது பெருமை தான்.
ம். ம்.
அது எங்கள் காலத்துக்கு இப்போ பார்க்குறதுக்கு வந்து அது பெருமை தான்.
ம்.
நம்ம வந்து பாராட்ட வேண்டிய விஷயந்தான்.
ம்.
நாங்களாம் வந்து எல்லாம் இந்த விவசாயத்தை நம்பியே தான் நாங்கள் காட்டில் கிடந்தோம்.
ம்.
இப்போ பசங்களை ஏதோ எல்லாம் சொன்ன மாதிரி வீடு தவறாத கொஞ்சம் அரசாங்கமும் ஓரளவுக்கு பசங்களுக்கு வந்து நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
முக்கியத்துவம் கொடுக்கும்போது என்னதுன்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து பசங்க வந்து ஏதோ ஒரு வேலைக்கு ஓடி போயிடுறாங்க.
ம். ஆ, ஆ.
ஏதோ ஒரு வேலைக்கு ஓடும்போது அந்த குடும்பமும் வந்து வெளிச்சத்துக்கு வருது, அந்த நாடு வந்து மேல் நோக்கி போகுது.
ம். ம். சரி, சரி. ஆ, ஆ.
இது ரொம்ப வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். எங்கள் காலத்துக்கும் இப்போத்து காலத்துக்கும் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் தான்ப்பா.
ம். ம்.
பாரு, எண்ணெயிலே வதங்குதுப்பா.
ம்.
இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, இதோ மல்லித்தூள் தான் ஒரு ஸ்பூனுப்பா.
ம். ம். ம்.
ஒரு ஸ்பூனு போடுங்க.
ம்.
1.25 ஸ்பூன் கூட நிறைய சின்ன ஸ்பூனாக இருந்தால் 1.25 ஸ்பூன் போடுங்க.
ம்.
பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூனு போதும்.
ம்.
இப்போ நாம் வந்து இன்னொன்று சேர்த்தலை, மிளகாய் சேர்த்தலை.
ம்.
கொஞ்ச நேரம் கழித்து கூட சேர்த்தலாம்.
சரி. ஆ.
மிளகாத்தூள் கொஞ்ச நேரம் கழித்து கூட சேர்த்தலாம்.
ஆ. சரி.
இப்போ போட்டோம்னா என்ன கொஞ்சம் கிண்டை பிடிக்கும், கொஞ்சம் ஒருத்தர் காரம் கூட அடிக்குதுமாங்க.
ஆ. ம். ம்.
நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் லேட்டாக கூட சேர்த்தலாம்.
சரி.
நம்ம பாரு, இன்னும் எதுவுமே தண்ணி எதுவுமே சேர்த்தலை.
ம். சேர்த்தல.
ஏன் சேர்த்தலை?
ஆமா. ம்.
அந்த எண்ணெயிலேயே வேன்னதுன்னா அந்த காராமணி கொட்டை இல்லை பரங்கிக்காயில் எல்லாமே அந்த உப்பு தக்காளி இத்தனையும் ஏறும்போது என்னதுன்னா சுவை எப்படி வராது போயிடும்.
ம். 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 ம்.
பொருள் பழைய பொருளை தான் நாங்களும் காமிக்கிறோம்.
ம்.
மறையிற பொருளை லேட்டஸ்ட்டாக இருக்கிற பொருளையே இப்போ பசங்களுக்கு தகுந்த மாதிரியும் நாங்கள் எங்களால் முடிஞ்சதை ஒவ்வொன்றும் காமிக்கிறோம்பா.
ம். ம். ம்.
மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்காங்க.
ம்.
ஏன்னா கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக நம்ம சாப்பிட்லாமே.
ம்.
அது நம்ம அந்த இட்லிக்கு நம்ம அதுக்கு தான் கொஞ்சம் காரம் கொஞ்சம் சேர்த்து செய்யணும்.
ம்.
நம்ம சாப்பாட்டுக்கும் போது கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்திக்கலாமா?
ம். ம்.
லைட்டாக இந்த மிளகுப்பொடி போட்டோம்ல, இப்போ அப்படியே கிண்டி விடுங்க.
ம். ம். ம்.
இப்போ அப்படியே பெரடுத்து பாரு, அவ்வளோ மிளகுப்பொடியெல்லாம் கலங்குதாப்பா.
ம்.
பாரு தம்பி, காராமணிக்கும் இந்த பரங்கிக்காய்க்கும் நல்லா நல்லா இருக்குதாப்பா பார்க்கறதுக்கு.
ம். ம்.
அப்புறம் ஏப்பா சாப்பாடு எதுவுமே தேவையில்லப்பா. இதுலேயே பிணைஞ்சு அந்த எண்ணெய் பசையிலேயே சாப்பிட்லாம்ப்பா.
ம். ம். ம்.
எண்ணெய் பசையிலேயே சாப்பிட்லாம்.
சரி.
அதுதான் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி விட்ருக்குறேன்.
ம்.
எண்ணெய் பசையிலேயே சாப்பிட்லாம்.
ம்.
இப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம்.
ம். சரிங்க. ஆ.
போதும். தண்ணி கம்மியாக சேர்த்திக்காங்க.
ம்.
தண்ணி போட்டு விட்டு இப்படி பரட்டி விடுங்க.
ம். ம்.
அப்படி சிம்மிலேயே வேகட்டும்.
ம்.
அடுத்தது வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த கண்ணாடி போட்டு இப்படி மூடி வச்சுருங்க.
ம். ம். ம்.
அது அப்படியே அப்படியே ஆவி பிடிச்சி அந்த மேலே வேர்வையும் அந்த உள்ள சூடு வந்து காய் அழகாக வெந்துடும்.
ம். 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 ம்.
இந்த பரங்கிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுப்பா. பரங்கிக்காயை நம்ம காராமணியும் போட்டு செஞ்சோம்லப்பா, இதான் நல்லா வெந்துருச்சு.
ம். ம்.
இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடலாம்.
ம்.
இதை அப்புறம் இதை சாப்பிட்ற தக்கன சாப்பிட்ற மாதிரி சரியாக போச்சுப்பா.
ம்.
இனிமேல் வந்து சாப்பாடு போட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு நாம் சாப்பிட்டுக்க வேண்டியது தான்.
ஆ. ம். சரி.
நம்ம காலையிலேயே வந்து
ம்.
காலையிலேயே நாம் வந்து என்ன பண்ணோம்னா 3 சப்பாத்தி ஒரு தோசை சாப்பிட்டதுனால என்னன்னா இன்னும் கொஞ்சம் தெம்பாகுது.
ம். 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 ம்.
நாம் அதெல்லாம் என்ன பண்ணலான்னா இன்னும் 1 மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து இது சாப்பிட்லாம்.
ம். ம். சரி, சரி.
இது அவ்வளோதான் போதும். என்ன பண்ணி இது நாம் தான் செய்முறையை வந்து அழகாக காமிச்சு விட்டோம்.
ம். ம்.
மக்களுக்காக நம்ம அழகாக காமிச்சு விட்டோம்.
ம். ம்.
சாப்பிட்றது வந்து தப்பு இல்லை. நாம் சாப்பிட்றது அதை காட்டலாம் கூட போகுது.
சரி.
நம்ம மெயினாக வந்து மக்களுக்கு தான் நம்ம செய்முறை காமிக்கிறோம்.
ம். ம்.
மக்களுக்காகத்தான் நம்ம காமிக்கிறோம்.
ஆமாமாமா.
இது மாதிரி வீணாக போதா, பரங்கிக்காயெல்லாம் வந்து வீணாக போயிடுதே, இந்த மாதிரி எங்கேனாச்சும் பச்சை கொட்டை காராமணி கிடச்சின்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி செய்முறை வந்து இடையில கூட செஞ்சு சாப்பிட்லாங்கிறதுக்கு வச்சு தான் நாங்கள் காமிக்கிறோம்.
ம். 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 சரி.
ஏன் இந்த பொங்கலுக்கே தான் நம்ம சாப்பிடணுமா?
ம். ம்.
இடையில சாப்பிட்லாம்ல.
ம். ம்.
அப்போ வந்து விவசாயிகளுக்கும் வியாபாரம் ஆகுது, கடைக்காரனுக்கும் கொஞ்சம் வியாபாரம் ஆகுது.
ம். ம்.
இது எல்லாம் இது அது ஒரு பொது ஈடுபாடு தான் நமக்கு.
கண்டிப்பா. ம். ம்.
சரி போதும்பா.
ஆ சரி. ஆ.
இந்த மத்தியானம் நம்ம வந்து இந்த பரங்கிக்காய் போட்டு நம்ம வந்து காராமணி போட்டு செஞ்சோம்லப்பா, அதை நாம் இன்னும் நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா இந்த பரங்கிக்காய் அப்போல்லாம் அவரைக்கொட்டை மொச்சக்கொட்டை போட்டு செய்வாங்க.
ஆ. ஆ. ம்.
இப்போ மொச்சக்கொட்டை சீசன் கிடையாது. அதனால் இப்போ காராமணி தான் எங்களுக்கு பச்சை பச்சை கொட்டை கிடச்சிது.
ம்.
அதனால் இது வந்து அதுக்கு நான் வந்து காம்பினேஷன் நல்லா இருக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா அப்போ வந்து நெய் ஊற்றி சாப்பிடுவோம்.
ம்.
இந்த பரங்கிக்காயில் போட்டு அந்த அவரைக்கொட்டை போட்டு மொச்சக்கொட்டை பச்சை கொட்டை போட்டு செய்வாங்க.
ம்.
நெய் ஊற்றி சாப்பிடுவோம் நாங்கள் அப்போ.
ம்.
அப்படியே அப்படியே மணல் மாதிரி அந்த காய் தின்னா.
ம்.
அதான் இந்த தட்டைக்கொட்டையும்
ம்.
நான் அவர் நம்ம இதெல்லாம் திம்பம்பா. இப்போ கொஞ்சம் ஏஜ் ஆகி போச்சு.
ம்.
அதனால் பழைய மாதிரியே நம்ம சாப்பிட முடியும்.
ஆ.
அதனால் இப்போ பாரு, இப்போ நான் செஞ்ச காய் நானே வந்து டேஸ்ட்டுக்கு பாராட்டக்கூடாது, இன்னொருத்தர் சாப்பிடும் போது தான் தெரியும். எண்ணெயிலே வணக்கிறதுனால தண்ணி லைட்டாக தெளித்து வணக்கிறதுனால நல்லா இருக்குப்பா.
ஆ. ஆ. சரி, ஓகே.
ம்.
ஆ, சரி. ஆ.
தம்பி, நம்ம இந்த காராமணியும் பரங்கிக்காய் பூசணிக்காயும் போட்டு நம்ம சாப்பிட்டோம்லப்பா, அது நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம எண்ணெய் ஊற்றி சும்மா லைட்டாக தண்ணியில் தெளித்து மட்டும் நம்ம எண்ணெயிலே வறுத்ததுனால டேஸ்ட் நல்லா இருந்ததுப்பா. இந்த மாதிரி மக்களுக்கு வந்து இது மாதிரி வந்து இதெல்லாம் கொஞ்சம் மறைஞ்சிக்கிட்டு வருது. இந்த மறைஞ்சிட்டு வர பொருளை நாங்கள் என்ன பண்ணோம், மக்களுங்கெல்லாம் வீணாக போயிடுது. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா விவசாயிகள் நம்மள நம்பி தானே விவசாயிங்க, நம்மள நம்பி தானே விவசாயிகளும் பண்ணையம் பண்ணுறாங்க. நம்ம அவையில நினச்சி பார்த்து நம்ம ஏதோ மாதத்துக்கு ஒன்று இந்த மாதிரி மாதத்துக்கு கூட ஒன்று சாப்பிட்லாம். இந்த காராமணி பச்சை கொட்டையும் இந்த பரங்கிக்காய்க்கும் மணல் மணலாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தித்திப்பாக இருந்ததுப்பா. சந்தோஷமாக நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் மக்களுங்க வந்து இதே மாதிரி சாப்பிடுங்க. நாங்கள் இந்த ponraj media சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத இது வெள்ளெடுத்து தொட்டு இந்த ponraj media சேனலுக்கு ஆதரவு கொடுங்க சாமி.